ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கைக்கான வாக்கை இப்பொழுது நான் கொடுக்கிறேன். என் கரங்களில் இருந்து உன் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள என் வார்த்தையை நீ முழுமையாக கேள் குழந்தையே. பிரிந்து இருக்கும் உன் துணையை நீ எப்பொழுது ஒன்று சேர்வாய் என்று உனக்கு நான் வாக்கு கொடுக்க காத்திருக்கிறேன். இன்று இந்த வாக்கை பெற்ற அடுத்த நொடி உன் வாழ்க்கையில் உன் துணையை உன் கண்களால் கண்டு இழந்த வாழ்க்கையை நீ வாழாமல் போய்விட்ட இந்த வாழ்க்கையை நீ பெறுவாய். உன் வாழ்க்கையை நீ இழந்து விடுவாய் என்ற பயம் உனக்கு இருந்தால் அந்த பயத்தை விட்டுவிடு. உன் வாழ்க்கையை மீட்டு கொடுக்கத்தான் உன்னை பெற்ற தாய் வந்துள்ளேன். உன்னை இந்த வாழ்க்கையில் திரும்பவும் இணைக்க உன் தாய் வந்துள்ளேன். கலங்காதே. உன் வாழ்க்கையை உன்னை விட்டு எங்கும் செல்லாது. உனக்காகவே தான் உன் வாழ்க்கை காத்திருக்கிறது. இன்னும் எத்தனை காலம் ஆனாலும் உன் வாழ்க்கையை யாராலும் பறிக்க முடியாது. காலத்தின் கட்டாயத்தால் தான் உன் துணையை நீ பிரிந்து இருக்கிறாய் என்று இப்பொழுது நீ தெரிந்து கொள். அந்த கெட்ட காலமும் இன்று உன் தாய் உன் குரலை கேட்டு கொண்டு இருக்கும் இந்த நொடி உன்னை விட்டு போகப் போகிறது. இன்றிலிருந்து உனக்கான நல்ல நேரம் உனக்கு வரப்போகிறது. உன்னை வாழ்வில் இணைய வைக்க உன் தாய் உன் நான் காத்திருக்கிறேன். அம்மாவின் வாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை உன் துணையோடு இணைக்கத்தான் என்று என் வார்த்தை உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று நம்பிக்கையோடு முழு மனதோடு உன் தாயின் வார்த்தையை கேள். எப்பொழுதும் உன் தாய் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு இருக்கும் வேதனையை நான் போக்கி விடுகிறேன். இந்த அம்மாவின் வார்த்தையை முழுமையாக நம்பி என்னை கைகூப்பி வணங்கி என் வார்த்தையை உன் மனதில் வைத்து உன் வாயால் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று ஜபித்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கும் இடறுகளை அகற்றி விடுவேன். என் பிள்ளைகளுக்கு எது வேண்டும் என்று பார்த்து பார்த்து நான் செய்வேன். என்னை நம்பி என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? இன்று உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகப் போகிறது. கூடிய விரைவில் உன் துணையின் கரங்களை உன்னிடம் நான் ஒப்படைக்கிறேன். கவலைப்படாதே. என்னை நம்பி நீ வந்து விட்டாய். உன்னை நான் அப்படியே விட்டுவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.